என் தந்தை எப்போதும் சொல்வார், முயற்சி செய்தால் முடியாதது என்று ஒன்று இல்லை. இன்றும் அவர் அதையே சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆனால் இன்று அந்த வார்த்தைகளின் உண்மையான அர்த்தத்தை நான் முழுமையாக உணர்கின்றேன். அது ஒரு சாதாரண மேற்கோள் அல்ல. அது ஒரு வாழ்வின் வழி, மனிதனின் உள ஆற்றலை நம்பும் ஒரு சிந்தனை. குழந்தைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அது முடியாது என்று மனதில் தோன்றும் அந்த நொடியில் கூட மீண்டும் எழுந்து நிற்கச் சொல்லும் ஒரு குரல். பலர் வாழ்க்கையில் ஏதோ ஒன்றை தொடங்குகிறார்கள். ஆரம்பத்தில் உற்சாகம் நிரம்பியிருக்கும். ஆனால் சற்றே கடினமாகும் போது அவர்கள் தளர்ந்து விடுகிறார்கள். அவர்கள் சொல்வார்கள், இதுவென்ன விதியல்ல போலும். ஆனால் அது விதியல்ல, அது பயம். அந்த பயம்தான் எண்ணற்ற கனவுகளை நொறுக்கிவிட்டது. வாழ்க்கையில் சிறந்த ஒன்றை அடைய விரும்பினால் நீங்கள் ஆபத்துகளை ஏற்க தயாராக இருக்க வேண்டும். அதிகாரம், வளர்ச்சி, வெற்றி அனைத்தும் உங்கள் சொகுசிலிருந்து வெளியே செல்லும் போதுதான் கிடைக்கும். என் தந்தை கூறுவார், நீ விழப்போகிறாய் என்ற பயம் இருந்தால் நீ ஒருபோதும் பறக்க கற்றுக்கொள்ள மாட்டாய். அவர் சொல்வது உண்மை. ஏனெனில் தோல்வி என்பது முடிவல்ல, அது தொடக்கம். அது புரிதலின் முதல் படி. அது உங்களை உருவாக்கிறது. அது உங்களுக்கு வலிமை தருகிறது. யாரும் தோல்வியை அஞ்சுவதில்லை. அவர்கள் பிறர் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதையே அஞ்சுகிறார்கள். நான் தோற்றேன் என்று சொல்ல வேண்டிய தருணத்தை அஞ்சுகிறார்கள். ஆனால் வெற்றி பெற்ற ஒவ்வொருவரும் ஒரு காலத்தில் தொடக்க நிலை மாணவர்களாகவே இருந்தார்கள். அவர்கள் வெற்றி பெற்றது அவர்கள் நிறுத்தவில்லை என்பதற்காகவே. பலர் அது விதியல்ல என்று சொல்வார்கள். ஆனால் எத்தனை பேர் நான் வேறு என்ன செய்திருக்க முடியும் என்று சிந்திக்கிறார்கள். நீங்கள் அதிர்ஷ்டத்தை கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உங்கள் முயற்சியை முடிந்தவரை கட்டுப்படுத்த முடியும். உங்கள் மனப்பாங்கும் ஒழுக்கமும் உறுதியும் அதிக சக்தி வாய்ந்தவை. அங்கேதான் உங்கள் சக்தி வாழ்கிறது உங்களுள். அதனால் விதியை குற்றம் சொல்லாதீர்கள். பயம் உங்களை வழிநடத்த விடாதீர்கள். நேரம் சரியாக வரும் வரை காத்திருக்காதீர்கள். வாழ்க்கை சோதிக்குமே நீங்கள் எவ்வளவு விரும்புகிறீர்கள் என்பதை. ஒவ்வொரு தடையும் உங்களை உருவாக்கும். ஒவ்வொரு தாகமும் உங்கள் பொறுமையை வளர்க்கும். ஒவ்வொரு தோல்வியும் உங்கள் வலிமையை கட்டும். நீங்கள் கீழே விழும்போது எழுங்கள். மக்கள் சிரிக்கும்போது புன்னகையுடன் முன்னேறுங்கள். உலகம் உங்களை சந்தேகிக்கும் போது உங்கள் செயலால் அவர்களை மௌனமாக்குங்கள்.
ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது உணர்வீர்கள், ஒவ்வொரு தடை, ஒவ்வொரு தாகம், ஒவ்வொரு வலியும் நீங்கள் ஆக வேண்டிய மனிதனை உருவாக்குவதற்காகவே இருந்தது. அந்த நாளில் நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், என் தந்தை சொன்னது உண்மை என்று. முடியாதது என்று ஒன்றில்லை. இல்லை, முடியாது என்று சொல்லப்படும் வார்த்தைகள் உங்கள் மனதில் தோன்றும் கற்பனைகள் மாத்திரமே. உண்மையில் உண்டு என்பதென்றால் நீங்கள் முயற்சிக்க தயாரா என்பதுதான். அதனால் பயம் உங்கள் கதையை எழுதவிடாதீர்கள். சந்தேகம் உங்கள் விதியை தீர்மானிக்க விடாதீர்கள். நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் எழுந்து முன்னேறி உலகத்துக்கு காட்டுங்கள். முடியாதது என்பது ஒருபோதும் உண்மை அல்ல. அது உங்களைப் போன்ற ஒருவருக்காக காத்திருக்கிறது, அதை தவறாக நிரூபிக்க. இந்த வீடியோவை முழுமையாக கேட்டதற்கு மனமார்ந்த நன்றி. இந்த உரை உங்களுக்கு சிறிதளவு ஊக்கமாவது தந்திருந்தால் அதை உங்களுடன் மாத்திரமே வைத்துக்கொள்ளாமல் மற்றவர்களுடனும் பகிர்ந்து அவர்களுக்கும் ஊக்கத்தை வழங்குங்கள். வாழ்க்கையில் நம்மை நிறுத்துவது வெளிப்புறச் சூழல் அல்ல, நம்முள் எழும் சந்தேகங்கள் தான். அந்த சந்தேகங்களை வென்று உங்கள் கனவுகளை நம்பி முன்னேறுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். அடுத்த ஊக்கமூட்டும் வீடியோக்களை தவறிவிடாமல் பார்க்க பெல் ஐக்கனை அழுத்தவும். Skyscape Journey Tamil உடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் பல அழகான காட்சிகளும் அழகான சிந்தனைகளும் உங்களை காத்திருக்கின்றன.
The night is young, we go, it's strong till dawn. Up all night till the morning comes, we love it so. We go, it's strong for more. Let's get it on and rave all night long. We're the party pioneers. We will bring the fire when we go for a ride. Party pioneers. Things are going well, 'cause we are the party pioneers. Party pioneers. Party pioneers. Party pioneers. Party pioneers. So come on, let's keep the fire burn. The night's not over, there's no return, only love. It's